ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பதிவை கேட்டுட்ருக்க ஒவ்வொருத்தரும் பாபாவோட வழிகாட்டுதலோட மிகவும் முக்கியமான மூன்று மந்திரங்களை தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நம்மளோட வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், உடனடியாக பாபாவோட அருள் பார்வை எங்கள் மேலே படணும், அவரோட புண்ணியத்தால் எங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், நாங்கள் செய்த பாவங்கள் போகணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இந்த பதிவை கேட்டுட்ருப்பீங்க. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய மூன்று விஷயங்கள், மூன்று முக்கியமான மந்திரங்களை தான் இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஒவ்வொரு மந்திரமும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அதாவது மந்திரம்னா ஏதோ இன்றைக்கி சொன்னால் நாளைக்கு நடந்துடும் அந்த மாதிரியான மந்திரங்கள் கிடையாது. அன்றாட வாழ்க்கையில் நம்ம செய்ய வேண்டிய மூன்று விஷயங்கள், இதை யாரெல்லாம் கடைபிடிக்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக பாபா வழித்துணையாக வருவார். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான முழு தைரியத்தையும் அதற்கு மேலே அவரோட ஆசீர்வாதத்தோட இறைவனோட பரிபூர்ண அருளும் அன்பும் நமக்கு வந்து கிடைக்கும். இதற்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய மிகவும் முக்கியமான மூன்று விஷயங்களை தான் இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மூன்றும் இன்றியமையாதது. அதனால் இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. நம்மளோட சாயியை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்மளோட சாயி மும்மூர்த்திகளோட அவதாரம். பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்த மூன்று தெய்வங்களோட அவதாரம் தான் நம்மளோட சாயி. தத்தாத்திரேயர் வழிவந்த ஒரு அவதார புருஷன். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஒரு குருவாக மட்டும் இல்லாமல் கடவுளாகவும் நம்ம வந்து வணங்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளோட சாயி எப்படிப்பட்டவர் நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்மளோட சாயி நமக்கு வந்து குருவாக இருக்கிறதுனால நமக்கு நம்ம கூடயே இந்த வழி நடத்தி வந்துக்கிட்டு இருக்காரு. நமக்கு வந்து கூட இருக்கிற அந்த ஒரு உணர்வையும் கொடுப்பாரு. ஒரு ஆசிரியர் எப்படி தன்னோட மாணவன் கூடயே இருந்து வழி நடத்துவாங்களோ அந்த மாதிரி நம்மளோட குரு நான் உன் கூட இருக்கேன், தைரியமாக இதை பண்ணு அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை நமக்கு ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு நிமிஷத்துலையும் நான் உன் கூட இருக்கேன், உன் கூட பயணம் செய்துட்ருக்கேன்னு இதை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறையில் காண்பிச்சு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். நம்ம எங்கே போனாலும் என்ன பண்ணுறாரு சாய், நம்ம கூடயே வந்துக்கிட்டு இருக்காரு. வீட்டில் இருக்கும்போது, வெளியே போகும்போது, இப்படி நம்ம என்ன பண்ணாலும் சரி, எங்கே போனாலும் நம்மளோட சாய் நம்ம கூட வந்துக்கிட்டே இருக்கார். அந்த உணர்வை கொடுத்துடுவார்.
அப்புறம் நம்மளோட சாய் ஒரு கடவுளோட அவதாரம், அதுவும் மும்மூர்த்திகளோட அவதாரம். அப்படி இருக்கும்போது நம்ம அவருக்கு வந்து எப்படி சேவை செய்யணும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். குருவிற்கான சேவை எப்படி இருக்கணும்? ஆனால் நம்ம சாய்க்குன்னு சொல்லிட்டு சரியான பூஜை வழிபாட்டு முறைகள் கிடையாது. அப்படி தான் நம்ம ஒவ்வொருத்தரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம், அப்படி தான் நம்மளும் செஞ்சிகிட்ருக்கோம். சாயும் வந்து நீங்கள் வந்து இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கன்னு நமக்கு வந்து கற்பிக்கலை. ஆனால் அதற்காக நம்ம அதை ரொம்ப அட்வான்டேஜாக வந்து எடுத்துக்கக்கூடாது. குருவிற்கான சேவை ரொம்ப ரொம்ப முக்கியமானது, புண்ணியமானது. குருவை ஒருத்தன் வந்து அவமதித்தா அவனோட வாழ்க்கையில் நல்லாவே இருக்க முடியாது. இறைவனோட பார்வை அவங்க மேலே படாது. கெட்டது மட்டும்தான் நடக்கும். நல்லது நடக்கணும்னா குருவை வந்து மதிக்கணும். அதுவும் நம்மளோட குரு இறைவனோட அவதாரம். அப்போ நம்மளோட குருவிற்கான சேவை எப்படி இருக்கணும்? சேவை செய்கிறதும் செய்யாமல் இருப்பதும் என்னோட இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. முதல்ல நம்மளோட உடல் சரீரம், அப்புறம் நம்மளோட உயிர் உடல், நம்ம சார்ந்தது எல்லாமே என்னோட குரு கொடுத்தது, என்னோட இறைவன் கொடுத்ததுன்னு முதல்ல நம்ம வந்து ஒத்துக்கிற அந்த மனப்பான்மை இருக்கணும். என்கிட்ட ஒரு ரூபா இருந்தால் கூட அந்த ஒரு ரூபாயும் என்னோட கடவுள் கொடுத்தது, என்னோட குரு மூலமாக தான் எனக்கு வந்து கிடச்சிருக்கு, நான் செய்கிற வேலை எல்லாமே அவரால் தான். இது எல்லாத்தையும் நம்ம வந்து மனப்பூர்வமாக ஒத்துக்கிட்டு அந்த மனோபாவத்தோடு செயல்படணும். அப்புறம் எதையும் எதிர்பார்க்காமல் குரு சேவை செய்யணும். குருவிற்கான சேவை, இப்போ நம்ம குருவுக்காக என்ன சேவை செய்ய முடியும் நினச்சி பாருங்கள். இப்போ பாபா இருக்காரா? இப்போ நம்ம அவருக்கு போயிட்டு கை கால்கள் வந்து அமுக்கி விட முடியுமா? இல்லை அவரை பார்த்துக்க முடியுமா? அவருக்கான அந்த துணி மணிகள் இது எல்லாத்தையும் எடுத்து வைக்க முடியுமா? அவர் இருக்கிற இடத்த சுத்தம் பண்ணி தர முடியுமா? ஆனால் பாபா இன்றைக்கி இல்லை. ஆனால் அவர் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. சிலைங்கிறது ஒரு நம்மளோட மன விருப்பத்திற்காக தான். ஏன்னா வந்து உங்களால் வழிபடுறதுக்கு உங்களுக்கு வந்து உருவமற்ற நிலையில் வழிபடுவதற்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா, இன்றைக்கி நான் எந்த நிலையில் இருக்கனோ அந்த உருவத்தையும் மனதில் நிறுத்தி என்னை வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், என்னை மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு நம் நமக்கு நம்பிக்கை கொடுப்பதற்காக பாபா சொன்ன வார்த்தைகளை கடைபிடித்து நம்ம என்ன பண்ணுறோம்? உருவ வழிபாடாக பாபா வந்து செஞ்சிட்ருக்கோம், சிலை வழிபாடாக வந்து செஞ்சிட்ருக்கோம். ஆனால் பாபாவுக்கான உண்மையான சேவை எப்படி இருக்கணும், குருவிற்கான சேவை எப்படி இருக்கணும் அப்படின்னா, இதான் முதல் மந்திரம், குருவுக்கான சேவை. இந்த குரு சேவை எப்படி இருக்குன்னா, எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கணும்.
அப்போ நம்ம இந்த விளக்கேற்றுறது, பூஜை பண்ணுறது, இது எல்லாத்தையும் செய்கிறோம். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து ஒரு விஷயத்தை எப்போதும் மனசில் வச்சுக்கணும். வேண்டுதல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் விளக்கேற்றும் போது என்ன மனநிலையோட விளக்கேற்றுவோம்? இன்றைக்கி வந்து நல்லது நடக்கணும், என் வாழ்க்கையில் இந்த கஷ்டம் இருக்குது அது போகணும், எனக்கு வந்து நல்ல சம்பளம் கிடைக்கணும், நான் வீடு கட்டணும், கார் வாங்கணும், என்னோடய குழந்தைகள் நல்லா படிக்கணும், என்னோடய உடல்நிலை நல்லா இருக்கணும், என் வீட்டில் இருக்கவங்க நல்லா இருக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம வந்து முன்வைத்து தான் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருப்போம். அது வேறு, குருவுக்கான சேவை வேறு. அதாவது இது எல்லாமே நடந்தாலும் நடக்கலைனாலும் இல்லை தள்ளி போயிட்டு இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? குருவுக்கான சேவை செய்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அவரை பா போற்றி இந்த துதி பாடுவது, விளக்கேற்றுவது, இது எல்லாமே நம்ம டெய்லியும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்றியமையாதது இந்த குருவுக்கான சேவை வந்து எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. அதாவது நம்மளோட பிரார்த்தனைகள் நிறைவேறினாலும் நிறைவேறினாலும் நம்ம எப்பொழுதும் செய்கிற அந்த வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதில் முக்கியமான ஒன்று தான் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. ஏன்னா நம்ம எல்லாரும் ஈஸியாக வந்து செய்ய வேண்டியது அது ஒன்று தான். ஈஸியாங்கிறத விட ஆத்மார்த்தமாகவும் அதான் செய்ய முடியும். ஏன்னா வந்து சாய் இருக்கும்போதே அந்த துதியை அவர் வந்து காதால் கேட்டிருக்காரு. அப்போ இப்போ இல்லையா அப்படிங்கிற மாதிரி குதர்க்கமாக வந்து யோசிக்கக்கூடாது. அதாவது சாய் அந்த அவதார நேரத்தில் ஷீரடியில் வாழும் பொழுது அந்த புண்ணிய பூமியில் அந்த ஷீரடியிலிருந்து என்ன பண்ணியிருக்காரு சாய் வந்து த தாஸ்கனு மகாராஜா அவர்கள் எழுதிய அது வந்து ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்துருக்காரு. இதை யாரெல்லாம் பாடுறாங்களோ படிக்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் நல்லது நடக்கும்னு ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்துருக்காரு. அது பிரார்த்தனைகளுக்கு அப்பாற்பட்டு அவரோட துதியையும் பாடுகிற மாதிரி வந்து அந்த நூல் வந்து அமைந்திருக்கு. அதனால தான் கிட்டத்தட்ட கிட்ட மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நம்மளோட சேனலில் சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்துருப்பீங்க, இந்த க கடந்த இரண்டு ஆண்டுகளாக நிறைய இடங்கள்ல வந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியோட புகழ் இன்னும் ப பெருகி இருக்குது. முக்கியமாக யூடியூப் போன்ற சமூக வலைத்தளங்கள்லாம் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம ஆரம்பித்த ஒரு விஷயம் பெரிய அளவில் வந்து போயிட்டுருக்கு. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி அந்த பாராயணம் செய்வது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேருக்கு மேலே நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி புத்தகத்தை வந்து கொடுத்துருக்கோம். தொடர்ந்து இடைவிடாது பாராயணமும் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா போன நூற்றி எட்டு நாட்களில் லிரிக்ஸோட வர மாதிரியே வந்து நூற்றி எட்டு நாள் தொடர்ந்து வந்து கொடுத்த அந்த வரிகள் ஒவ்வொருத்தருக்கும் மனப்பாடம் இருக்கும். அந்த நூற்றி எட்டு நாள் பாராயணத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு. இது எல்லாம் எதுக்காகனா குருவிற்கான சேவை, அதான் முக்கியம். முதல் மந்திரம் குருவுக்கான சேவை. எதையும் எதிர்பார்க்காம இருக்கணும். அதற்கு நம்ம இந்த ஒரு விஷயத்தை, எளிமையான ஒரு விஷயம், அது இதுன்னு போட்டு குழப்பிக்கவே தேவையில்லை. காலையில் எந்திரிச்சிங்களா, ஒரு அரை மணி நேரம், ஒரு நாற்பது நிமிஷம் வந்து ஒதுக்குங்க. அதிகபட்சம் நாற்பது நிமிஷம் வந்து போதும் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி படிப்பதற்கும் கேக் கேட்பதற்கும். நம்ம சாய் ஃபேமிலி சேனலில் கூட தொடர்ந்து அந்த பாராயணம் நடந்துக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் கலந்துக்கலைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் இந்த நிமிஷம் இப்போ போனீங்கன்னா கூட இருக்கும். இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்க இந்த டைம் வந்து ஏகாதசி டைமில் பேசிகிட்ருக்கேன். இன்றைக்கே ஆரம்பிங்க. இந்த பதிவை நீங்கள் எப்போ கேட்குறீங்களோ அந்த நிமிஷமே ஆரம்பிங்க. முதல் சேவையாக ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை படிக்க ஆரம்பிங்க, இல்லைன்னா கேட்க ஆரம்பிங்க. தினமும் அதுக்காக ஒரு நாற்பது நிமிஷம் வந்து ஒதுக்குங்க. சாய் ஃபேமிலி சேனலில் தொடர்ந்து போயிட்டுருக்கு. உங்களுக்கு புத்தகம் வேணும்னாலும் நம்மளோட நம்பர்லாம் அது கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி மெசேஜ் அனுப்பினவங்களுக்கு ஆயிரக்கணக்கான பேருக்கு வந்து அனுப்பிட்டேன். அதுவும் அவங்கவுங்க லாங்குவேஜில், இப்போ தமிழ் தெரியாதவங்களுக்கு மற்ற மொழியில் இருக்கவங்களுக்கும் கொடுக்கணும், அவங்களும் வந்து படிக்கணும், அவங்களுக்கும் வந்து சாய் சேவை செய்வதன் மூலமாக சாயோட அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தமிழ் மொழி மட்டும் இல்லாமல் இங்கிலீஷு, அப்புறம் வந்து கன்னடம், அப்புறம் மலையாளம், அதுக்கப்புறம் தெலுங்கு, இந்த நாலு லாங்குவேஜ், தமிழ் இல்லாமல் மற்ற நான்கு மொழிகள், மொத்தம் ஐந்து மொழிகள்லேயும் நம்மக்கிட்ட புக்கு வந்து அவைலபிளாக எப்பொழுதுமே இருக்கும். எந்த ஒரு விலையும் கிடையாது. கொரியர் அனுப்புறதுக்கு மட்டும் நீங்கள் பணம் கொடுத்தா போதும். போஸ்ட் அனுப்புறதுக்கு மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். அதுவும் முடியலன்னா கூட பரவாயில்ல, நான் அனுப்பி வைக்கிறேன், வாங்கிக்கோங்க. உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க கோவில்களில் கூட அது கிடைக்கும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அப்படி அது கூட முடியாதவங்க என்கிட்ட கேளுங்க, நான் அனுப்பி வைக்கிறேன். தொடர்ந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணம் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சாய் ஃபேமிலியில் நடக்கிற அந்த வீடியோவையும் கேளுங்க. ஏன்னா நீங்கள் கேட்கும்போது நிறைய பேர் அதை பார்த்து கேட்பாங்க, ஓ இவ்வளோ பேர் நம்பிக்கையோடு எதுவும் செஞ்சிட்ருக்காங்களா, இவ்வளோ பேர் பாபாவுக்கு சேவை செய்கிறாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் வரும் அவங்களுக்கும். அவங்களும் கேட்பாங்க. போக போக அவங்களும் வந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க தனியாக. இதற்காக தான் வந்து சொல்கிறோம். அப்புறம் அடுத்ததாக இந்த குரு சேவை வந்து பார்த்தாச்சு. அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறைவனை போற்றி துதிப்பாடணும், அதான் முக்கியமான குரு சேவை. நம்ம வந்து இப்போ பாபா வந்து நம்ம வந்து அவர் வந்து ஃபிசிக்கலாக நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது. உடம்பை வருத்தி கொண்டு அவர் நம்ம வந்து எதுவும் செய்ய சொல்லலை. என் கோவிலுக்கு முன்னாடி வந்து அங்க பிரதட்சணை பண்ணு, அது பண்ணு இது பண்ணு அப்படிலாம் அவர் எதையுமே சொல்லலை. அப்போ உடல் வருத்தி கொண்டு நம்ம விரதமும் இருக்க முடியாது. ஏன்னா பாபாவுக்கு நம்ம பட்டினி இருந்தாலும் பிடிக்காது. இந்த மாதிரி விரதமும் சொல்லி கொடுக்கல, அவர் இருக்கவும் கூடாதுன்ட்டார். அப்போ நம்ம அதெல்லாம் கடைபிடிக்கவே கூடாது. அப்போ நம்ம செய்ய வேண்டியது எல்லாம் பாபாவுக்கான சேவை. அதாவது அவரை போற்றி துதி பாடுறது, வீட்டில் விளக்கேற்றி வைக்கிறது, இதுதான். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இதை நம்ம செய்யணும். பாபா எனக்கு இதை கொடுங்க அப்படிங்கிற அந்த பிரார்த்தனையும் தாண்டி, பாபா நீங்கள் வந்து எங்களோட குரு, உங்களுக்கான மரியாதையை நாங்கள் எப்பொழுதும் கொடுப்போன்னு அந்த குருவிற்கான மரியாதை, அந்த சேவையை நம்ம எப்பொழுதும் செய்யணும். இதுதான் முதல் மந்திரம். அடுத்ததாக இரண்டாவது மந்திரம், இது வந்து பாபாவே சொன்னது தான். என்னோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுங்க, இதுதான் மந்திரம். தனியாக வந்து எந்த ஒரு மந்திரமும் கிடையாது. பாபாவுக்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு மந்திரமும் கிடையாது. ஏன்னா ஒரு சில சாய் பக்தர்கள் நம்மளோட சேனல் பார்க்குறவங்க என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க, எங்களோட கடன் பிரச்சனை தீரணுன்னா நாங்கள் என்ன பண்ணணும், எங்களோட நோய் நொடிகள் தீரணும்னு நாங்கள் வந்து எந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்தணும் அப்படிலாம் வந்து கேட்குறாங்க. அதாவது என்ன மந்திரம்னு கேட்டால் நம்ம வந்து சொல்லலாம், அது வந்து பாபாவுக்கான மந்திரமாக இருக்கணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பாபா வந்து எந்த ஒரு மந்திரத்தையும் உபதேசம் பண்ணலை, எந்த ஒரு மந்திரமும் பயனளிக்காது. நீங்கள் என்னோட நாமத்தை மட்டும் ஜெபம் பண்ணுங்கள், அதை தான் சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போ அவரோட நாம ஜெபம், ஏன்னா அவரே சொல்லிட்டார், அவர் சொன்னது தானே செய்ய முடியும், அவர் சொல்லாததை நம்ம செய்யக்கூடாது. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு, என்னோட பக்தர்கள் எனக்கு செய்யணும், எனக்கு சேவை செய்கிறவங்க என்ன பண்ணுங்கள், என்னை நம்புகிறவங்க, எனக்கு சேவை செய்யணும்னு விருப்பப்படுறவங்க என்னோடய நாமத்தை மட்டும் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நம்ம சாய் ஃபேமிலி சேனலில் அந்த நாம ஜெபமும் வந்து நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் எதுக்காக நாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறோன்னா, இது எல்லாருக்கும் போய் சே சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதையும் நம்ம வந்து செஞ்சிகிட்ருக்கோம். அதுவும் இன்னும் நிறைய பக்தர்களுக்கு வந்து தெரியாமல் இருக்குது. இதெல்லாம் தெரியப்படுத்தணும், இன்றைக்கி இதை பற்றி விலாவரியாக வந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மூன்று முக்கியமான பதிவுகள். இதில் மூன்றாவதாக இருக்க மந்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மந்திரம். இதை பற்றி வெளியே யாரும் உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க, நீங்கள் தான் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ முதல் மந்திரம் பார்த்தாச்சு. முதல் மந்திரம் எதை பற்றியும் நினைக்கக்கூடாது. அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த உடல், இந்த பொருள், இந்த உயிர் எல்லாமே சாய் கொடுத்தது தான் அப்படிங்கிற அந்த ஒரு உண்மையை வந்து ஒத்துக்கணும். என்னோடய குரு இல்லாமல் என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. அவருக்காக நான் எப்பொழுதும் சேவை செய்துக்கிட்டே இருப்பேன். என் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும், அது நல்லதோ கெட்டதோ, எது எந்த சூழ்நிலையில் நான் இருந்தாலும் அவருக்கு செய்ய வேண்டிய அந்த சேவையை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மனநிலையோடு நம்ம அவருக்கு சேவை செய்யணும். அதற்கு நீங்கள் வீட்டில் விளக்கேற்றுறது, பாபாவோட புகழ் பாடுற அந்த ஸ்ரீ சாய்நாத் ஸ்தவன மஞ்சரி இதெல்லாம் வந்து பாராயணம் பண்ணணும், கேட்கணும். சரிங்களா?
இரண்டாவது மந்திரம் இப்போ நம்ம வந்து சொல்லியாச்சு. பாபாவே சொன்னது, என்னோட நாமத்தை வந்து தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை ஜெபம் பண்ணுங்கள். சரிங்களா? இதான் இரண்டாவது மந்திரம். ஜெப மாலையை வைத்துக்கிட்டு சரியாக நூற்றி எட்டு முறை ஓம் சாய்ராம் சொல்லலாம். ஏன் சரியாக நூற்றி எட்டு முறை தான் சொல்லலாமா, அதுக்கு மேலே சொல்லக்கூடாதா அப்படின்னு கூட ஒரு கேள்வி வரலாம். ஆனால் நூற்றி எட்டாம் நம்பருங்கிறது எவ்வளோ பவர்ஃபுல்லான நம்பருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஆன்மீகத்தில் நூற்றி எட்டு அந்த ந நம்பருக்கு பின்னாடி பல அறிவியல் காரணங்களும் இருக்குது. அதையும் நம்ம பல முறை வந்து சொல்லியிருக்கோம். நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த நூற்றி எட்டுங்கிற அந்த அதிசய எண் வைப்ரேஷன் மிகப்பெரிய அற்புதத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த நூற்றி எட்டு. அதை பற்றி விலாவரியாக நம்ம பல முறை வந்து பேசியாச்சு. சரிங்களா? அதனால் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள், நிச்சயமாக எல்லாமே நல்லது நடக்கும். அடுத்ததாக நம்ம மூன்றாவது மந்திரம், இதான் மிகவும் முக்கியமான ஒரு மந்திரம். அதாவது சாயை கும்பிடுறவங்க, சாயை வந்து கடவுளாகவும் வணங்கிட்டு இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க ஏற்கனவே செய்துக்கிட்டு இருந்த பூஜை முறைகளெல்லாம் விட்டுறாங்க. அதாவது இப்போ எடுத்துக்காட்டுக்கு அவங்க இதுக்கு முன்னாடி வந்து சிவன் பக்தராக வந்து இருந்திருப்பாங்க. பிரதோ பிரதோஷ பூஜைக்கெலாம் அதை போயிட்டு இருந்திருப்பாங்க. அதெல்லாம் வந்து விட்டுருப்பாங்க. அப்படிலாம் இருக்கவே கூடாது. சாய் அதை விரும்பவும் மாட்டார், அதை நமக்கு சொல்லவும் கிடையாது. சாய் என்ன பண்ணார், எல்லாரையும் எல்லா கோவிலுக்கும் போக வச்சார். சாய் இருக்கும்போது ஷிரடியில் உள்ள பல கோவில்கள் வந்து புதுப்பிக்கப்பட்டது. சாய் வந்து அதான் சொல்லியிருக்காரு, அதான் உண்மை. கோவிலுக்கு போக முடியாதவங்க, குலதெய்வமே தெரியல, ஒரு சில பேர் குலதெய்வம் கூட தெரியாது, அப்படிலாம் கூட இருக்காங்க. ஏன்னா அவங்களோட வாழ்க்கை அவங்கள தவறாக சொல்ல முடியாது. ஏன்னா சின்ன வயசுலேயே வந்து அவங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இந்த மாதிரியான பக்தர்கள் கூட நான் வந்து பார்த்துருக்கேன். தெரியாது. ஏன்னா வாழ் இப்போ நம்ம குலதெய்வம்னா எப்படி தெரியும்? நம்மளோட அம்மா அப்பா மூலமாக தெரிஞ்சிருக்கோம். நம்மளோட குடும்பத்தில் இருக்கவங்க சொன்னால் தான் நமக்கு தெரியும். அப்போனா பார்த்துக்கோங்க, அவங்களோட குடும்பமே இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்க எத்தனையோ சாய் பக்தர்கள் வந்து இருக்காங்க, குலதெய்வம் கூட தெரியாமல். அப்படிப்பட்ட பக்தர்கள் குலதெய்வம் தெரியாதவங்க சாய்கிட்ட சரணடைஞ்சிடலாம். சாயே குலதெய்வமாக வந்து பாதுகாப்பார். இல்லைனா நீங்கள் ஒரு இஷ்ட தெய்வத்தை எடுத்து உங்கள் மனசுக்கு பிடிச்ச தெய்வத்தை குலதெய்வமாக வழிபட ஆரம்பிச்சிடுங்க. அப்புறம் உங்களோட முன்னோர்கள் கடைபிடித்த அந்த பூஜை முறைகள், நீங்கள் இதுக்கு முன்னாடி சிவன் பக்தராக வந்து இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரதோஷ பூஜைக்கெல்லாம் போயிருப்பீங்க. அப்போ அதெல்லாம் வந்து நம்ம வந்து கடைபிடிக்கிறோம். விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, முருகன் வழிபாடு, இது எல்லாம் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், நமக்கு வந்து முருகன் சஷ்டி வழிபாடெலாம் ரொம்ப முக்கியம். சனிக்கிழமை பெருமாளுக்கு செய்ய வேண்டிய பூஜைகள்லாம் செய்யணும். ஏகாதசி விரதம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விரதம், ஏகாதசி விரதம்லாம் அதெல்லாம் கடைபிடிக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து செய்யாமல் விட்டுட்ருக்கோம். அதாவது குருக்கிட்ட வந்து நம்ம போகிறோம், ஆனால் குருவின் மூலமாக நம்ம போய் சேர வேண்டிய இடம் அவர் அதை நம்ம சரியாக தான் காமிச்சிருக்காரு, நம்ம தான் கடைபிடிக்க மறந்துடுறோம். அதாவது ஸ்ரீ சாய் சச்சரிதத்தை ஏதோ நம்ம என்ன பண்ணுறோம், ஏதோ பிரார்த்தனைக்காக மட்டுமே அதை பயன்படுத்திக்கிறோம். நம்மளோட ஆன்மீக அறிவை வளர்ப்பதற்காகவும் சரியான வழிகாட்டுதல் அதில் இருக்குது, அதை வந்து புரிஞ்சிக்காமல் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளோட ஏதோ பாராயணம் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஏழு நாள் பாராயணம் பண்ணால் போதுங்க, அந்த புக்கை எடுத்து படித்தா போதும், அவ்வளோதான் நடந்துடும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம செய்கிறது மிகப்பெரிய ஒரு தவறு. அதனால் எந்த ஒரு பலனும் கிடைக்காது. என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அதாவது ஸ்ரீ சாய் சச்சரிதத்தை படிங்க, அதில் பாபா என்ன சொல்லியிருக்காருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு பக்தர்களுக்கும் ஒவ்வொரு முறையில் அவர் வந்து கற்றுக் கொடுத்துருப்பார், ஒவ்வொரு பாடங்கள் நிகழ்த்தியிருப்பார். அது எல்லாத்தையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சாதை என்ற பக்தருக்கு வந்து அவரோட கனவில் தோன்றி குரு சரித்திரத்தோட அந்த முழு விளக்கத்தையும் வந்து கூறினார். இதை பார்த்த வந்து ஒரு ஹேமந்த் பந்தர்களுக்கு வந்து அந்த தருணத்தில் சின்னதாக ஒரு பொறாமை, என்னடா சாதை வந்து ஏழு நாள் தான் வந்து ஏழு நாளே பாபா அவரோட கனவுல போயிட்டு இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காரு, எவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், இந்த மாதிரி பாபா எனக்கு செய்யலையேன்னு அவர் ஏ ஒரு வருத்தத்தோடு இருக்கிற டைமில் தான் அவர் என்ன பண்ணார், ஷாமாவோட வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறார். அங்கே போய் அவர் அன்றைக்கி படிக்க வேண்டிய அந்த பாகவதம்னு நினைக்கிறேன், அந்த பாராயணம் அன்றைக்கி செய்ய வேண்டிய அந்த பாகவதத்தை வந்து படிக்க வைக்கிறார். பாகவதம் தான் நினைக்கிறேன் அந்த அவர் பாராயணம் பண்ணுறது ரெகுலராக, அது வந்து படிக்க வைக்கிறார். இப்போ இது மூலமாக என்னென்னா, நீ ரெகுலராக இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தியோ அதை பண்ணு, அதெல்லாம் விட்டுறக்கூடாது. அதெல்லாம் சரியான முறையில் நீ வந்து இதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன்னா அதெல்லாம் நீ செய்யணும். இப்படி தான் வந்து பாபா நமக்கு சொல்லியிருக்காரு. இது எல்லாமே இப்போ கூட இந்த ஹேமந்த் பந்த், ஏன்னா ஹேமந்த் பந்த் தான் வந்து சாய் சச்சரிதத்தையே எழுதினார். அப்போ அவருக்கே அந்த நிலமை தான். அதாவது பாபா வந்து அவருக்கே அதான் சொல்லி கொடுத்துருக்காரு. ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, நாங்கள் வந்து இப்போ சாயை வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டோம், கந்த சஷ்டி கவசம்லாம் வந்து படிக்கலாமா கேட்கலாமா, இப்போ வந்து பகவத்கீதையை படிக்கலாமா, குரு சரித்திரம் படிக்கலாமா, சிவன் கோயிலுக்கு போகலாமா, சிவ புராணம் படிக்கலாமா, இதெல்லாம் வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக படிக்கணும். இதில் என்ன கேள்வி இருக்குது? ஏன்னா பாபா வந்து தனியாக எந்த ஒரு மதத்தையும் வந்து தோற்றுவிக்கணும் அப்படிங்கிறது அவரோட எண்ணமே கிடையாது. நம்ம ஆன்மீக பாதையில் போகணும், அதுதான் அவரோட எண்ணம். பாபாவுக்குன்னு சொல்லிட்டு தனியாக மதம்லாம் வந்து கிடையாது. அவர் எந்த ஒரு மதத்தையும் தோற்றுவிக்கலை. அவர் வந்து ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் இப்படி எல்லா சமூகத்துக்கும் எல்லா மதத்திற்கும் பொதுவான ஒரு குரு. அதை முதல்ல வந்து புரிஞ்சுக்கோங்க.
இதான் மூன்றாவது மந்திரம். அதாவது நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த பூஜை வழிபாடுகள், நம்ம முன்னோர்கள் போன அந்த கோவில் வழிபாட்டு முறைகள், இது எல்லாத்தையும் கடைபிடிக்கணும். அப்புறம் அவங்க சொன்ன ஸ்லோகங்கள், மந்திரங்கள், இது எல்லாத்தையும் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து கடைபிடித்து வந்து தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்கள்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மொத்தம் இந்த மூணு மந்திரம். முதல் மந்திரம் எதையும் எதிர்பார்க்காம நம்மளோட சாய்க்கு நம்ம பூஜை செய்வது, பாபாவுக்கு சேவை செய்வது. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி படிங்க. அந்த சேவையில் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி கேட்பதும் படிப்பதும் ஒரு வேலையாக வச்சுக்கோங்க. இரண்டாவது, அவரோட நாமத்தை ஜெபிப்பது தான் பாபாவுக்கான மந்திரம். தனியாக பாபாவுக்குன்னு எந்த ஒரு மந்திரமும் கிடையாது. அப்போ ஓம் சாய், ஸ்ரீ சாய், ஜெய் ஜெய் சாய், சிவனேசன் சுவாமிகள் சொன்னதெல்லாம் என்னதுன்னு நீங்கள் வந்து கேட்கலாம். அதெல்லாம் பாபாவை வந்து போற்றி துதிப்பாடுகிற மந்திரங்கள். அதாவது இந்த நோய் நொடி தீரணும், கஷ்டங்கள் போகணும், அப்புறம் பண வரவு அதிகமாக்கணும், அதுக்குன்னு சொல்லிட்டுலாம் பாபாவுக்கான தனியான மந்திரங்கள்லாம் கிடையாது. சரிங்களா? பாபாவை தோற்றி து துதிப்பாடுகிற மந்திரங்கள் இன்றைக்கி இருக்குது. பாபா கூட வாழ்ந்தவங்க, அப்புறம் பாபா கூடயே நாற்பது வருஷமாக பயணம் செய்கிற பக்தர்கள், இந்த மாதிரி ஒரு சில மந்திரங்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே பாபாவுக்கான துதிப்பாடுகிற மந்திரங்கள், பாபாவை போற்றி வணங்குவதற்கான உள்ள மந்திரங்கள். சரிங்களா? பாபாவுக்குன்னு எதுவும் பரிகார மந்திரம்லாம் கிடையாது. இந்த மந்திரத்தை சொன்னால் ஏழு நாளில் நல்லது நடக்கும், அந்த மாதிரியான மந்திரங்கள்லாம் கிடையாது. அடுத்தது மூன்றாவது, நம்மளோட குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, நம்ம கோவிலுக்கெல்லாம் போகணும். அதெல்லாம் வந்து மூன்றாவது மந்திரம். சரிங்களா? இந்த மூன்று மந்திரத்தையும் யார் கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக பாபாவோட அருளும் ஆசியும் கிடைக்கும். அவங்க வாழ்க்கையில் பாபா எப்பொழுதும் அவங்க கூடயே வருவார். ஒரு உண்மையான சீடன் இதை மூணு விஷயத்தையும் செய்யணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இந்த மூணு விஷயத்த நீங்கள் கடைப்பிடிங்க. நிச்சயமாக பாபா சந்தோஷப்படுவார். பாபாவோட உண்மையான பக்தர்களாகவும் சீடர்களாகவும் இருக்க நம்ம முயற்சி பண்ணுவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.